இலுப்பைக்குடி அருள்மிகு ஸ்ரீ வாலகுருநாத சுவாமி திருக்கோவிலில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு விளக்கு பூஜை செய்து சுவாமி அம்மனை வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு அங்காள ஈஸ்வரி அம்மன் சமேத ஸ்ரீ வாலகுருநாத சுவாமி திருக்கோவில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. இக்கோவிலில் விநாயகர், முருகப்பெருமான், ஸ்ரீ வாலகுருநாதன், அங்காள ஈஸ்வரி அம்மன், ஸ்ரீ பேச்சியம்மன், சப்த கன்னிமார்கள், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, துர்க்கை அம்மன், ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமாள் மற்றும் பரிவார தெய்வங்கள் அருள்பாலித்து வருகின்றனர். ஆடி மாதத்தை ஒட்டி திருவிளக்கு பூஜை வழிபாடு நடந்தன. முன்னதாக தெய்வங்களுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் கோவில் மண்டபத்தில் ஏராளமான பெண்கள் நேர்த்தியாக அமர்ந்து 5 முகம் கொண்ட திருவிளக்கு மற்றும் மங்கள பொருட்கள் வைத்து கணபதி பூஜையுடன் விளக்கு பூஜையை துவங்கினர். தொடர்ந்து திருவிளக்கு போற்றி கூறி குங்குமம் மற்றும் புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்தனர். நிறைவாக திருவிளக்கிற்கு கற்பூர ஆரத்தி காட்டி வழிபாடு செய்தனர். இதில் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்மனை வழிபட்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானமும் நடைபெற்றது. நாலுக்கோட்டை அருள்மிகு ஸ்ரீ பூரண புஷ்கலா அதிகுந்த வரத ஐயனார் திருக்கோவிலில் உலக நன்மை வேண்டி 1008 திருவிளக்கு பூஜை செய்து வழிபாடு நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் நாலுக்கோட்டை கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பூரண புஷ்கலா சமேத ஸ்ரீ அதிகுந்த வரத ஐயனார் திருக்கோவிலில் உலக நன்மை வேண்டி 1008 திருவிளக்கு பூஜை வழிபாடு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் ஐயனார் சுவாமி சந்தனக்காப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார். தனி சன்னதியில் அருள் பாலிக்கும் காளி அம்மனுக்கு மல்லிகை பூக்களால் சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் 1000க்கும் மேற்பட்ட ஏராளமான பெண்கள் திருவிளக்கு பூஜை செய்து அம்மனை வழிபாடு செய்தனர். கோவில் வளாகம் முழுவதும் பெண்கள் நேர்த்தியாக அமர்ந்து 5 முகம் கொண்ட திருவிளக்கு மற்றும் மங்கள பொருட்களை வைத்து மஞ்சளில் விநாயகர் பிடித்து கணபதி பூஜையுடன் விளக்கு பூஜையை துவங்கினர். விளக்கு பூஜையில் குங்குமம் மற்றும் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து 108 திருவிளக்கு போற்றி மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள் கூறி பூஜை செய்தனர். இதில் கலந்து கொண்ட பெண்கள் குடும்ப நன்மைக்காகவும் நோய் நொடிகள் நீங்க வேண்டியும் திருமண தடை நீங்க வேண்டியும் புத்திர பாக்கியம் பெற வேண்டியும் அம்மனை நினைத்து கூட்டு பிரார்த்தனை செய்தனர். நிறைவாக திருவிளக்கிற்கு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து கற்பூர ஆரத்தி காட்டி வழிபாடு செய்தனர். விழா நாலுக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் மணிகண்டன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. விளக்கு பூஜையை முன்னிட்டு அன்னதானமும் நடைபெற்றது.
அருள்மிகு ராஜகோபால சுவாமி கோவிலில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்கின்ற ஆவணி மாத பிறப்பை முன்னிட்டு கோபூஜை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள பழமையான வைணவ திருத்தலங்களில் ஒன்று ஸ்ரீ அழகிய மன்னார் ராஜகோபால சுவாமி திருக்கோவில். இங்கு மூலவர் வேதவல்லி குமுதவல்லி சமேத வேதநாராயணர் அமர்ந்த திருக்கோலத்திலும், மூல விமானத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிய மன்னார் நின்ற திருக்கோலத்திலும், உற்சவர் ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலர் என 3 திருக்கோலங்களில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு உற்சவங்கள் நடைபெற்று வருகின்றன. விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்கின்ற ஆவணி மாத பிறப்பை முன்னிட்டு கோபூஜை நடைபெற்றது. சூரிய பகவான் சிற ராசிகளான ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் மற்றும் கும்பம் ஆகிய 4 ராசிகளில் பிரவேசிக்கும் முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று அழைக்கப்படும். இது ஒவ்வொரு தமிழ் வருடத்திலும் 4 நாட்கள் மட்டுமே வரும் தனித்தன்மை வாய்ந்த ஒரு நன்னாளாகும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட வாழ்க்கையில் ஆரோக்கியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அள்ளி வழங்கும் என்பது ஆன்றோரின் நம்பிக்கை. இந்த சிறப்பான விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்காக இன்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலஸ்தானத்தின் முன் அமைந்துள்ள கருடன் சன்னதி முன்பு கோபூஜை நடைபெற்றது. பசுவுக்கும் கன்றுக்கும் புது வஸ்திரம் அணிவித்து ஸ்ரீ சுக்தம் சொல்லி பூக்கள் மற்றும் குங்குமத்தால் அர்ச்சனை செய்யப்பட்டது. பின்னர் பால் நைவேத்தியம் செய்யப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. கோபூஜை முடிந்ததும் பக்தர்கள் கோமாதாவை வலம் வந்து வணங்கி பசுக்களுக்கு பழங்கள், கீரைகள் வழங்கி வழிபட்டனர். பின்னர் சுவாமிகளுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அருள்மிகு ஸ்ரீ ஆயிரத்தம்பாள் திருக்கோவிலில் ஆடி கடைசி வெள்ளி மற்றும் வரலட்சுமி பூஜையை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் 10,008 வளையல் அலங்காரம் விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். நெல்லை மாவட்டத்தில் பொதிகை மலையிலிருந்து பெருகி வரும் ஜீவ நதியான தாமிரபரணியின் கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ள பாளையங்கோட்டை மாநகரில் ஆக்கல், அழித்தல், காத்தல், மறைத்தல், அருளல் ஆகியவற்றிற்கு மூலசக்தியாக விளங்கி தசரா விழாவின் நாயகியாகிய பன்னெடுங்காலமாக 12 தேவியருடன் மகிஷாசுர சம்ஹாரம் செய்து உலகை காத்து ரட்சித்து வரும் ஸ்ரீ ஆயிரத்தம்பாளுக்கு ஆடி கடைசி வெள்ளி மற்றும் வரலட்சுமி பூஜையை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் 10,008 வளையல் அலங்காரம் விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக நேற்று அதிகாலை மங்கள இசை, விக்னேஸ்வர பூஜை, கும்ப பூஜையுடன் விழா ஆரம்பமாயிற்று. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ஆயிரத்தம்பாள் மூலவர் மற்றும் உற்சவருக்கு மாப்பொடி, மஞ்சள், வாசனை பொடி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர், அன்னம், விபூதி, குங்குமம், சந்தனம் என பல்வேறு வாசனை பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. நிறைவாக ஸ்ரீ ஆயிரத்தம்பாள் மூலவர் மற்றும் உற்சவருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. 10,008 வளையல் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்த அம்பாளுக்கு மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் ஸ்ரீ ஆயிரத்தம்பாளை தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கர நாராயண சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கஜ பூஜையில் கோவில் யானை கோமதிக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. அமைச்சர் மூர்த்தி குடும்பத்துடன் கலந்து கொண்டார். தென்காசி மாவட்டம் அருள்மிகு சங்கரன் கோவில் சங்கர நாராயண சுவாமி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நேற்று மங்கள வாத்தியம், வேத பாராயணம், திருமுறை பாராயணத்துடன் துவங்கியது. இந்த நிலையில் இரண்டாம் நாளான இன்று விக்னேஸ்வர பூஜையும் மகா கணபதி ஹோமம் வளர்க்கப்பட்டு பரிவார மூர்த்திகளுக்கு கலாகர்ஷணம் மற்றும் கோ பூஜையும் தொடர்ந்து கஜ பூஜையும் நடைபெற்றது. கோவில் யானை கோமதிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பிடித்தமான கரும்பு உள்ளிட்ட உணவுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருக்கோவில் கும்பாபிஷேகம் இரண்டாவது நாள் நிகழ்ச்சிகள் அனைத்திலும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். சீர்காழி சட்டைநாதர் சுவாமி கோவிலில் ஆவணி மாத பிறப்பு சிறப்பு கோபூஜை வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தருமபுரம் ஆதீனத்துக்குட்பட்ட சட்டைநாதர் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் திருநிலை நாயகி அம்மன் உடனாகிய பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி அருள் பாலிக்கிறார். இங்கு ஆவணி மாத பிறப்பையொட்டி சிறப்பு கோபூஜை வழிபாடு நடந்தது. முன்னதாக கொடிமரத்து விநாயகர் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம், மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து கோசாலையிலிருந்து வரவழைக்கப்பட்ட புங்கனூர் குட்டை என்னும் பசுமாட்டிற்கு சிறப்பு வழிபாடு செய்து தீபாராதனை காட்டி கோபூஜை வழிபாடு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பசுமாட்டிற்கு வாழைப்பழங்கள், அகத்திக்கீரை கொடுத்து வலம் வந்து வணங்கி வழிபட்டனர். ஆடி ஏகாதசியை முன்னிட்டு 108 வைணவ ஆலயங்களில் 22வது திவ்ய தேசமான பரிமள ரங்கநாதர் ஆலயத்தில் ஜேஷ்டாபிஷேகம், 81 கலச அபிஷேகம் ஆகியவை நடைபெற்றன. திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் புகழ் பெற்றதும் 108 வைணவ திவ்ய தேசங்களில் 22வது திவ்ய தேசமான பரிமள ரங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆழ்வார்களால் பாடல் பெற்றதும் சந்திரசாபம் தீர்த்த ஆலயமான இங்கு ஆடி மாதத்தில் வரும் ஏகாதசி தினமான நேற்று பெருமாளுக்குகந்த நாளாக கடைபிடிக்கப்படுகின்றது. இதனை முன்னிட்டு மூலவர் மற்றும் உற்சவருக்கு கலசாபிஷேகம் மற்றும் ஜேஷ்டாபிஷேகம் நடைபெற்றது. ஜேஷ்டாபிஷேகத்தை முன்னிட்டு 81 கலசங்கள் வைத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து பால், பல்வேறு வகையான பழங்கள் கொண்டும் பால், பன்னீர், இளநீர், சந்தனம், தேன், நெய் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றது. இறுதியாக சந்தனம் பூசப்பட்டு குங்குமம் பூ கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு பெருமாள் தாயார் ஆகியோருக்கு கலசங்களில் இருந்த புனித நீர் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.
சீர்காழி அருகே மாதானம் முத்துமாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா. 5000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள மாதானம் கிராமத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இங்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பு துண்டு துண்டுகளாக வெட்டி போடப்பட்ட புளிய மரங்கள் மீண்டும் துளிர்த்து மரமாக வளர்ந்து இன்றும் கம்பீரமாக காட்சி தருகிறது. இந்த மரமே இந்த கோவிலின் தல விருட்சமாக இருந்து வருகிறது. இந்த கோவிலில் வருடந்தோறும் ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறும் தீமிதி திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கம். தமிழகத்தில் உள்ள அம்மன் கோவில்களில் இங்கு நடைபெறும் தீமிதி திருவிழாவில்தான் அதிக எண்ணிக்கையில் பக்தர்கள் கலந்து கொண்டு தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். இந்த வருடத்திற்கான தீமிதி திருவிழா ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. விழாவையொட்டி அம்மனுக்கு பல்வேறு நறுமணப் பொருட்களால் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மாலையில் காப்பு கட்டிக்கொண்டு சுமார் 5000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் அருகிலுள்ள புதுமண்ணி ஆற்றில் நீராடி காவடி கரகம், பால்குடம் எடுத்து வந்து அம்மன் கோவில் அருகே உள்ள தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேலும் பக்தர்கள் பாடை கட்டி இழுத்தும் கால்கை உள்ளிட்ட உருவ பொம்மைகளை வாங்கி வைத்தும் கண்ணடக்கம் செலுத்தியும் மாவிளக்கு மற்றும் பொங்கல் வைத்தும் அங்க பிரதர்ஷனம் செய்தும் வேண்டுதலை நிறைவேற்றிக் கொண்டனர். விழாவில் தமிழகத்தின் பல மாவட்டங்களிலிருந்தும் வந்து சுமார் 40,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் தருமையாதீனம் மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் மயிலாடுதுறை மாவட்ட கண்காணிப்பாளர் தலைமையான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தீயணைப்பு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள், ஊழியர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவையொட்டி சிதம்பரம் மற்றும் சீர்காழியிலிருந்து மாதானத்திற்கு சிறப்பு அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டன. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர் நடராஜன் மற்றும் விழா குழுவினர் கிராம மக்கள் சார்பில் செய்திருந்தனர். புவனகிரி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கை வழிபட்டனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத கடைசி வெள்ளியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட திருவிளக்கிற்கு வேத மந்திரங்கள் முழங்க பூஜையில் பங்கேற்ற பெண்கள் மலர் அர்ச்சனை, குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து உற்சவர் அம்மனுக்கு 5 முக மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த பூஜையில் பங்கேற்பதன் மூலம் திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும் என்றும், திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கைகூடும், திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடும் என்றும் கடன் பிரச்சினை தீரும் என்கிற நம்பிக்கை இருந்து வருகிறது. மேலும் இந்த விழாவில் புவனகிரி சுற்றுவட்டார பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நாமக்கல் மோகனூர் பகவதி அம்மன் ஆலயத்தில் ஆடி மாதம் 5ஆம் வெள்ளி சந்தனக்காப்பு அலங்காரம், திரளான பக்தர்கள் தரிசனம். நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் உள்ள அருள்மிகு பகவதி அம்மன் ஆலயத்தில் ஆடி மாதம் 5ஆம் கடைசி வெள்ளியை முன்னிட்டு நேற்று மூலவர் பகவதி அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம், பின் அலங்காரமாக சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு இங்குள்ள கற்பக விநாயகர், ஸ்ரீ வராகி, ஸ்ரீ ஐயப்ப சுவாமி, மூலவர் பகவதி அம்மன், உற்சவர் பகவதி அம்மனுக்கு பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது. ஆடி வெள்ளியை முன்னிட்டு நாமக்கல் ராசிபுரம் ஸ்ரீ நித்ய சுமங்கலி மாரியம்மனுக்கு வெற்றிலை அலங்காரம். சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் உலக புகழ்பெற்ற ஸ்ரீ நித்ய சுமங்கலி மாரியம்மன் திருக்கோவில் உள்ளது. ஆடி மாதத்தில் அம்மனுக்கு தினந்தோறும் பல்வேறு அலங்காரங்களால் அலங்கரிக்கப்பட்டு வந்தது. வளையல் அலங்காரம், 1000 கண்ணுடையாள் அலங்காரம், அன்ன அலங்காரம் போன்ற பல்வேறு அலங்காரங்கள் அம்மனுக்கு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் தங்களால் முடிந்த வெற்றிலைகளை காணிக்கையாக வழங்கினர். காணிக்கை பெறப்பட்ட வெற்றிலைகளை கொண்டு ஸ்ரீ நித்ய சுமங்கலி மாரியம்மனுக்கு அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து திரளான பொதுமக்கள், பக்தர்கள் வெற்றிலை அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ நித்ய சுமங்கலி மாரியம்மனை தரிசனம் செய்தனர். மேலும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அருள்மிகு பாடலீஸ்வரர் கோவிலில் சகஸ்ரநாமத்துடன் ஏராளமான பெண்கள் குத்துவிளக்கு பூஜையில் பங்கேற்றனர். கடலூரில் பழமை வாய்ந்த அருள்மிகு பாடலீஸ்வரர் திருக்கோவிலில் நேற்று ஆடி மாத கடைசி வெள்ளியை முன்னிட்டு சகஸ்ரநாமத்துடன் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு தங்கள் கணவன் நலன் வேண்டியும் குத்துவிளக்கேற்றி சுமங்கலி பூஜை செய்தனர். இந்நிகழ்ச்சியானது இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆலய அர்ச்சகர் திரு நாகராஜ் அவர்களும் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பெண்கள் அனைவரும் வண்ண மலர்களால் மேடையில் அலங்கரிக்கப்பட்ட பராசக்தி அம்மனை நினைத்து மந்திரங்கள் சொல்ல சொல்ல குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டனர். கரூர் விவிஜி நகர் பகுதியில் சுயம்பு வடிவில் எழுந்து அருள்பாலித்து வரும் அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி, அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ வராகி அம்மன், அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ பிச்சாண்டவர், அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ காளியம்மன் ஆலய ஆடி 5ஆம் வெள்ளி சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம். கரூர் என்றாலே பல்வேறு ஆன்மீக தலங்களுக்கு சிறப்பு வாய்ந்த ஊராக கருதப்பட்டு வரும் நிலையில் இந்த புண்ணிய பூமியில் மீண்டும் ஒரு அதிசயம் என்பதற்கு இணங்க கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட விவிஜி நகர் பகுதியில் ஒரே கல்லில் 4 சுயம்பு சுவாமிகள் உருவாக்கி அதன் தொடர்ச்சியாக நேற்று 5ஆம் வெள்ளியை முன்னிட்டு சுயம்பு தெய்வங்களுக்கு ஒரே நேரத்தில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி, அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ வராகி அம்மன், அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ பிச்சாண்டவர், அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ காளியம்மன் உள்ளிட்ட ஒரே கல்லினாலான 4 சுயம்பு சுவாமிகளுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர், விபூதி, குங்குமம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று ஆலய வாசலில் பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்தத்தால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக சுயம்பு தெய்வங்களுக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்சகற்பூர ஆலத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. கரூர் VVG நகர் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார நிகழ்ச்சியை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் வேறெங்கும் இல்லாத ஒரே கல்லில் 4 சுயம்பு சுவாமிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. கரூர் VVG நகர் அருள்மிகு ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி 5ஆம் வெள்ளியை முன்னிட்டு சுவாமி 108 வெள்ளிக்கண் விழி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஆடி 5ஆம் வெள்ளியை முன்னிட்டு பல்வேறு அம்மன் ஆலயங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் கரூர் VVG நகர் பகுதியில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக 108 வெள்ளிக்கண் விழி அலங்காரத்தில் காட்சியளித்த மாரியம்மனுக்கு ஆலயத்தின் பூசாரி மகா தீபாராதனை காட்டினார். ஆடி 5ஆம் வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த மகாசக்தி மாரியம்மனை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அருகில் உள்ள VVG நகர் அருள்மிகு ஸ்ரீ கருப்பண சுவாமி மூலவருக்கு வெள்ளிக்காப்பு சார்த்தப்பட்டு சந்தனக்காப்பு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு சுவாமி காட்சியளித்தார். பழனி அருகே பாப்பம்பட்டி கிராமத்தில் மகாலட்சுமி அம்மன் கோவிலில் பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்தனர். பழனி அருகே உள்ள பாப்பம்பட்டி கிராமத்தில் பழமையான மகாலட்சுமி அம்மன் கோவில் உள்ளது. ஆண்டுதோறும் குறும்பர் சமுதாய மக்கள் சார்பில் கோவிலில் தலையில் தேங்காய் உடைக்கும் விழா கொண்டாடப்படுகிறது. சண்முக நதியிலிருந்து புனித நீர் கொண்டுவரப்பட்டு மகாலட்சுமி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. விழாவில் ஆண் பெண் பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தி அம்மனை வழிபட்டனர். கோவில் பூசாரி ஆவேசமாக வந்து பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைத்து சிதற விடுவதை பார்த்து பக்தர்கள் மெய் சிலிர்த்தனர். முன்னதாக பாரம்பரிய முறைப்படி இசையமைத்து நடனமாடியும் பாடல் பாடியும் விழா நடைபெற்றது. விழாவில் நெய்க்காரப்பட்டி, பாப்பம்பட்டி, குப்பம்பாளையம், வாடிப்பட்டி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
காஞ்சிபுரம் காமாட்சி அம்பாள் ஆடி மாத கடைசி வெள்ளியையொட்டி சங்கர மடத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். காஞ்சிபுரம் காமாட்சி அம்பாள் ஆடி மாத கடைசி வெள்ளியை ஒட்டி ராஜவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் கங்கை கொண்டான் மண்டப பகுதியில் உள்ள சங்கர மடத்தில் எழுந்தருளி சிறப்பு புஷ்பாஞ்சலி கண்டருளினார். இதனைத் தொடர்ந்து சிறப்பு தூபதீப ஆராதனைகள் நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. மகா பெரியவர் மற்றும் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பிருந்தாவனத்திற்கு சிறப்பு தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் காமாட்சி அம்மன் ஆலய ஸ்ரீகாரியம் சுந்தரேச ஐயர், சங்கரமட நிர்வாகி கீர்த்திவாசன், ஆலய மணியக்காரர் சூரி மற்றும் ஆலய ஸ்தானிகர்கள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பாளின் அருளை பெற்று சென்றனர். காஞ்சிபுரம் கண்ணகிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ படவேட்டம்மன் ஸ்ரீ பச்சையம்மன் ஆலயத்தில் 108 திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு பெண்கள் வரலட்சுமி விரத பூஜையை மேற்கொண்டனர். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட 50வது வார்டு கண்ணகிபுரத்து பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ படவேட்டம்மன் ஸ்ரீ பச்சையம்மன் ஆலயத்தின் 46ஆம் ஆண்டு ஆடி திருவிழா நேற்று காலை பந்தக்கால் நடுதலுடன் துவங்கியது. நேற்று துவங்கி வரும் 3 நாட்களுக்கு வெகு விமர்சையாக ஆடி திருவிழா நடைபெறும். முதல் நாள் நிகழ்வாக ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை மற்றும் வரலட்சுமி விரதத்தை முன்னிட்டு திருக்கோவில் சன்னதி வளாகத்தில் 108 பெண்கள் கலந்து கொண்டு பிரம்மாண்ட விளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக பூஜைக்கு கலந்து கொண்ட பெண்களுக்கு பூஜை பொருட்கள், குங்குமம், பூ உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டு பூஜைகள் துவங்கி பல்வேறு அம்மன் மந்திரங்கள் ஓத பெண்கள் திருவிளக்கு பூஜை மேற்கொண்டனர். திருவிளக்கு பூஜையை முன்னிட்டு ஸ்ரீ படவேட்டம்மன் குழந்தை கையில் ஏந்திய அலங்காரத்திலும் ஸ்ரீ பச்சையம்மன் அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரத்தில் சிறப்பு மலர்கள் மற்றும் வளையல்கள் கொண்ட அலங்காரத்தில் பந்தலில் எழுந்தருளி சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட அனைவரும் தேங்காய் உடைத்து திருவிளக்கு சிறப்பு தீபாராதனை பூஜைகள் மேற்கொண்டனர். திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டவர்களுக்கு திருக்கோவில் சார்பாக மஞ்சள், தாலிக்கயிறு, குங்குமம், ரவிகை துண்டு, அன்னதான பிரசாதம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் அம்மன் பில்டிங்ஸ் உரிமையாளர் தாஸ் மற்றும் பிரபு ஆகியோர் ஏற்பாட்டின் பேரில் சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் ஊர்வலம் நடைபெற்றது. வரும் ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு கூழ்வார்த்தல், கும்பம் போடுதல், ஊரணி பொங்கல் மற்றும் ஸ்ரீ படவேட்டம்மன், ஸ்ரீ பச்சையம்மன் வீதி உலா என பல்வேறு சிறப்பு நிகழ்வுகள் நடைபெற உள்ளது.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.